கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சில சமயம் நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும்னு முற்படும் போது சில தேவையில்லாத பேச்சுக்களை கேட்க வேண்டியது இருக்கும். அந்த வார்த்தைகள் நம்ம குடும்பத்திலேருந்து வரலாம், இல்லைனா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க கிட்டேருந்து வரலாம். ஆனால் நம்ம செய்கிற காரியம் நல்ல காரியம், அதில் நமக்கு ஜெயம் வேணும் அப்படின்னு நினச்சா நம்ம அதை நோக்கி பயணம் பண்ணணும். மற்றவங்க பேசுகிறத பற்றி கேட்கக்கூடாது. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் 11:9. மாயக்காரன் தனக்கு அடுத்தவனை வாயினால் கெடுக்கிறான், நீதிமானோ அறிவினால் தப்புகிறான். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? ஏமாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தங்களுடைய வார்த்தைகள்னால நம்மளை காயப்படுத்துவாங்களாம், நம்மளை வெற்றி அடைய விட மாட்டாங்களாம். ஒரு முறை காட்டில் இருந்த ஒரு தவளைங்க கூட்டத்துக்குள்ள ஒரு போட்டி. அப்போ எதிரணியில் இருந்தவங்க சொன்னாங்க, இந்த அணியிலேருந்து 2 பேர், இந்த அணியிலேருந்து 2 பேர் இந்த மலையினுடைய உச்சிக்கு ஏறணும் அப்படின்னு. அங்கே மேலே ஏறுற அணி தான் ஜெயிச்சுது அப்படின்னு சொன்னாங்க. அந்தபடி அவங்க அந்த போட்டியை துவங்கினாங்க. கீழே இருந்து 2 அணியில இருந்தும் வெவ்வேறான வார்த்தைகள் வந்துட்டே இருந்தது. ஏறிட்டு இருந்த தவளைகளை பார்த்து கீழே இருந்து கொஞ்சம் பேர் கத்துனாங்களாம், இந்த பாறையெல்லாம் வழுக்குமே, எப்படி இதில் போய் ஏற போகிறாங்க? இதை கேட்ட உடனே ஒரு தவளை வந்துருச்சு கீழே. அடுத்து இந்த தவளைகள் சொல்லுச்சான், அந்த இடத்துல பாம்பு நிறையா இருக்குமே, எப்படி இந்த தவளைகள் போக போகுது அப்படின்னு. இதை கேட்ட உடனே 2 தவளை வேகமாக கீழே இறங்கி வந்துருச்சு பயந்துட்டு. கடைசியில் ஒரு தவளை மேலே வரைக்கும் ஏறிட்டு திரும்பியும் கீழே வந்துச்சு. எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு அந்த தவளை கிட்ட கேட்டாங்களாம், எப்படி உன்னால் ஏற முடிஞ்சுது அப்படின்னு. அந்த தவளை ஒன்றும் புரியாமல் அப்படியே நின்றுட்டு இருந்தது. நாங்கள் இவ்வளோ பேர் வேறு வேறு விஷயத்த சொன்னோமே, எப்படி நீ ஏறின அப்படின்னு கேட்டாங்க. அப்போ தான் அந்த தவளையுடைய சகோதரன் வந்து சொல்லுச்சு, இந்த தவளைக்கு காது கேட்காது அப்படின்னு. ஆமாம், சில நேரம் சிலர் நம்மளை பற்றி பேசுகிறத நம்ம காது கேட்காம போனால் மட்டும்தான் நம்ம ஜெயம் பெற முடியும். அடுத்த கதையில் சந்திப்போம்.